மார்த்தாண்டம் நகருக்குள் காலை மற்றும் மாலை நேரங்களில் கனரக லாரிகள் இயங்க தடை. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் சமீபத்தில் இரண்டாவது முறையாக திடீரென பள்ளம் ஏற்பட்டு போக்குவரத்து தடைப்பட்டது. பின்னர் அந்த பள்ளம் சீரமைக்கப்பட்டு மீண்டும் போக்குவரத்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி மேம்பாலத்தின் வழியாக கனரக லாரிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. அதனால் நாகர்கோவிலில் இருந்து தேசிய நெடுஞ்சாலையில் களியக்காவிளை நோக்கி செல்லும் கனரக லாரிகள் பயணம் திக்குறிச்சி வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. மேலும் சில வாகனங்கள் அருமனை வழியாகவும் கேரளாவுக்கு செல்கின்றன. இந்த நிலையில் சில கனரக லாரிகள் மாற்றுப்பாதை வழியாக செல்லாமல் மார்த்தாண்டம் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக செல்கின்றன. அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் அனைத்து கனரக வாகனங்களும் மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி சாலை வழியாக செல்கின்றன. இதனால் மார்த்தாண்டத்தில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுவதுடன் சாலை மேலும் சேதமடையும் நிலையும் உருவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து மார்த்தாண்டம் நகருக்குள் காலை 8 மணி முதல் பகல் 11 மணி வரையும், பிற்பகல் 3 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கனரக லாரிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதை குறிக்கும் வகையில் மார்த்தாண்டம் போக்குவரத்து போலீசாரால் குழித்துறை, வெட்டுவெண்ணி, மார்த்தாண்டம் காய்கறி சந்தையின் முன்புறம், நாராம்பிளை, மார்த்தாண்டம் பழைய தியேட்டர் ஜங்ஷன் ஆகிய இடங்களில் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த தடையை மீறி இயக்கப்படும் கனரக லாரிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர்.